வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. இப்போ அந்த இன்டர்வியூ தான் மிகப்பெரிய பேசு பொருளாக வலம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி என்னென்னலாம் அதில் சொல்லியிருக்காரு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நிகழ்ச்சியில் பேச போகிற. நிகழ்ச்சியில் போகலாம். அரசியல் மேலே ஆசை இருக்க எல்லாருக்குமே ஒரு ஆசை அதில் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவையாச்சும் அந்த சிஎம் சீட்டில் நம்ம உட்காந்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு முதல்வன் படத்தில் வர்ற மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சா கூட போய் ஒரு நாள் உட்காரத்துக்கும் பல பேர் ரெடியாக தான் இருக்காங்க. சும்மா வாங்க, தமிழக அரசியலில் உச்சகட்டமே, அதிகார மையத்தோட உச்சகட்டமும் சிஎம் சீட்டு தான். அப்பேற்பட்ட சீட்டில் இப்போ அமர்ந்திருக்கவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இவர் அரசியலை தவிர்த்து தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து பல விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட பிரதான டிஜிட்டல் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்க விஷயங்களை தான் பல ஊடகங்களில் செய்தியாகவும் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. காலம் எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா? சேட்டலைட் சேனல்ஸில் இருந்து இன்புட்டை எடுத்து டிஜிட்டலில் பப்ளிஷ் பண்ணுற காலம் போயிட்டு டிஜிட்டலில் வர்ற ஒரு சில கான்டென்ட்ஸை வச்சு அதன் மூலமாக சேட்டலைட்ஸில் நியூஸ் இப்போ பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இருந்த எரா எப்படி மாறி இருக்கு பாருங்க. சார் ரைட்டு, ஆக்சுவலாக இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அந்த இன்டர்வியூவில், இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது அவர் சூசகமாக சொன்ன விஷயங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது, அதில் ஒன்று ஒன்றுத்துலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். அப்போ நான் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தேங்க. ஸ்கூலில் ப்ளஸ் டூ முடிச்சிருந்த டைம் படித்தது ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் தான், தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும், ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு ஒரு மித்து இருக்குது பாருங்க, அதெல்லாம் தூக்கி உடச்சி போடுங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க எத்தனை பேர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவங்களா இருப்பீங்க, யூஎஸ்ல யூகேல ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு செய்தியை சொல்லிட்டு இருக்கிறது ஒரு கார்பரேஷன் ஸ்கூலில் தமிழ் மீடியம் படிச்ச ஒரு பையன் தான். இதை சொல்றது காரணமே உங்களை மோட்டிவேட் பண்ணணும், அவ்வளோதான் மக்களே. காசெல்லாம் மேட்டரே கிடையாது, அறிவை நீங்கள் யூஸ் பண்ண தெரிஞ்சாலே போதும். ப்ளஸ் டூ முடிச்சப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாப்பராக இருந்தாங்க, காமர்ஸ் ஒட்டு மொத்தமாக சேர்த்து டிபார்ட்மெண்ட்டில். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சென்னை கார்பரேஷன் தரப்புல இருந்து ரொக்க பரிசை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் வரைக்கும் அந்த பரிசு கிடைக்கும். அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நானும் இருந்தேன். அப்போ அந்த பரிசை நான் வாங்கினது இவர் கையால் தான். இவர் அந்த டைமில் முதலமைச்சராக எதுவுமே கிடையாது, திமுகவை வழி நடத்துகிற பிரதான பொறுப்பில் இருந்தார். அந்த டைமில் கட்சியோட தளபதியாகவே ஃபுல்லாக செயல்பட்டு இருந்தார். நேரில் முத முறையாக பார்த்தேன், ரொக்க பரிசு அவர்கிட்ட தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஹலோ சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப முடிஞ்சது, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த சினாரியோ இப்போ யோசிச்சு பாருங்க, நெருங்கவே முடியாது. ஸோ இந்த பர்சனல் கனெக்ட் எனக்கு ஏற்கனவே இருந்ததுனாலேயே அந்த இன்டர்வியூ பார்த்ததும் எனக்கு தோணுச்சு, சரி இதுலேருந்து நல்ல விஷயங்களை எடுத்து எதுக்காக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த கான்டென்ட்டை எடுத்திருக்கேன். இப்போ கான்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாமா? ரைட்டு. முதலமைச்சர் அடிக்கடி முணுமுணுக்கிற பாடல் எதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தப்ப அப்போ சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, கலைஞர் அவர்கள் எழுதின ஒரு பாடல் இந்த காகித ஓடம்னு சொல்லிட்டு மறக்க முடியுமா அந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்கோம். எனக்கே பர்சனல் ஃபேவரட் சாங்னு பார்த்தீங்கன்னா அதாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் லிரிக்ஸ், அதுவும் பாடி இருக்க டோன் இருக்கு, அடிச்சுக்கவே முடியாது, அப்படி இருக்கும் அருமையா. இந்த பாடல் தான் அவர் அடிக்கடி முணுமுணுக்கிற பாடலாங்க. சரி, எதுக்கா சார் இந்த பாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த பாடலோட சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக அந்த படத்தில் ஒரு தடவை மட்டும் அந்த பாடல் வராது, ஒவ்வொரு இடத்துலையும் பிளேஸ் ஆகிட்டு இருக்கும். ஒவ்வொரு இடம் பிளேஸ் ஆகிறப்ப ஒவ்வொரு சுச்சுவேஷன் மாறும். ஆனால் ஆரம்ப கட்ட சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மூன்று ஆதரவற்ற குழந்தைங்க பாடுற மாதிரி அந்த பாடல் முத முறையாக படத்தில் இடம் பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அடல்ட் ஸ்டேஜ் அடைந்ததுக்கப்புறம் இடத்துல வரும், இது போல் பிளேஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த ஆதரவற்ற குழந்தைங்க பாடுற அந்த சுச்சுவேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இது அப்படியே அந்த பாடல் வரிகளில் எதிரொலிச்சிருக்கும். அவ்வளோ லாபகமாக வார்த்தைகளை ஹேண்டில் பண்ணியிருப்பார் கலைஞர் அவர்கள். நான் இவ்வளோ தூரம் அந்த பாடல் வரிகளை பற்றி சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பாடல் வரிகளை நீங்களே போய் கேளுங்க. இந்த சுச்சுவேஷனுக்கு அந்த பாடல் வரிகள் எவ்வளோ ஆப்டாக இருக்குன்னு உங்களுக்கே புரியும். காகித ஓடம் கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம், ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூழ்குதல் நன்றாம். கோலமும் போட்டு கொடிகளும் ஏற்றி தேரையும் ஓட்டி தீயையும் வைத்தான். காலமும் பார்த்து நேரமும் பார்த்து வாழ்வையும் ஈந்து வதைக்கவும் செய்தான். அழுவதை கேட்க ஆட்களும் இல்லை, ஆறுதல் வழங்க யாருமே இல்லை. ஏழைகள் வாழ இடமே இல்லை, ஆலயம் எதிலும் ஆண்டவன் இல்லை. தாயின் மடியும் நிலைத்திடவில்லை, தந்தையின் நிழலும் காத்திடவில்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அம்மா எங்களை அழைத்திடு தாயே. இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை அவர் ஷேர் பண்ணாருங்க. ரஷ்யாவிலிருந்து யாராவது கலைஞர் அவர்களை பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட இவரை இன்ட்ரடியூஸ் பண்றப்ப ஸ்டாலின் அப்படின்ற பேரை சொல்லி அறிமுகப்படுத்துவாராம். அப்போ வந்திருந்த எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுவாங்களாம். என்னப்பா இது, நம்மளோட மண்ணில் ஒரு பிதா மகன்னு பார்த்தா ஜோசப் ஸ்டாலின் தான், அவரோட பேரை இந்தியாவில் ஒரு தமிழ்நாடு அப்படின்ற மாநிலத்தில் வச்சிருக்காங்களே ஒருத்தருக்கு அப்படின்ட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்களாம். இந்த விஷயத்த அவர் அந்த இன்டர்வியூல ஷேர் பண்ணிக்கிட்டாருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட்டையும் அவர் பதிவு பண்ணாரு. இவர் வந்து பள்ளியில சேர்க்கிற நேரம் அப்போ அந்த டைம்ல இவரோட பெயர் இருக்கலாம் ஸ்டாலின்னு சொல்லிட்டு இதை மாற்ற சொல்லியிருக்காங்களாம். ஒரு கட்டத்தில் இந்த விஷயம் கலைஞர் அவர்கள் வரைக்கும் பஞ்சாயத்தா போயிருக்கு. அப்போ கலைஞர் அவர்கள் சொன்னது பேரை மாற்ற முடியாது, வேணா ஸ்கூலை மாற்றுங்கன்னு. அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் ஸ்கூலில் இவரை சேர்த்துருக்காங்க. என்னப்பா இது, ஒரு பேர் ஒரு மாணவரோட பள்ளி படிப்பு கனவை பறிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. அதான் அவர் ஷேர் பண்ணியிருக்காப்புல. அப்பேற்பட்ட பேர் என்னப்பா, அவருக்கு பின்னாடி இருக்க ஆளுமை என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி இப்போ சொல்கிற மக்களே, ஜோசப் ஸ்டாலின் இந்த உலகம் இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு பெயர். சோவியத் யூனியன் இருக்குல்ல, அதோட பிதாமகனே ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் நம்ம கவர் பண்ணிட்டே இருக்கோம் பாருங்க, அதில் பல தடவை இவரை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு நபருங்க. இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா eighteen seventy eight December eighteen. அவர் மறைஞ்சது nineteen fifty three March fifth, எழுபத்தி நான்கு வயதில் மறைஞ்சார். இவரோட நிக்நேம் பார்த்தீங்கன்னா கோபா. செம்ம கெத்தான பேருங்க ரஷ்யாவில் இப்போ வரைக்குமே. Nineteen twenty four to nineteen fifty three வரைக்கும் சோவியத் யூனியனை வழி நடத்தினது இவர் தான். அதை வழி நடத்தின மிக பெரும் புரட்சியாளரும் இந்த ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தான். இறக்கும் வரையில் மக்களை வழி நடத்திய பெரிய பெருமை இவருக்கு இருக்கு. கம்யூனிச சித்தாந்தம் இருக்குல்ல, இதோட ஒன் ஆஃப் the main பில்லரும் இதே ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தான். மார்க்சிசம், லெனினிசம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து உருவானது தான் ஸ்டாலினிசம். ஒரு சித்தாந்தத்தையே உருவாக்கிட்டு ஒரு மனுஷன் மறைஞ்சிருக்காருன்னா அவரோட பேருக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கு யோசிச்சு பாருங்க.
அமெரிக்காவை பார்த்து இப்போ உலக நாடுகள் பயந்துகிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்காவே பார்த்து அஞ்சு நடுங்கின நிலப்பகுதி தான் சோவியத் யூனியன். ஸோ இதனால தான் இன்னைக்கு வரைக்கும் மேற்குலக நாடுகள் ஜோசப் ஸ்டாலின் அப்படின்ற பேரை கேட்டாலே அஞ்சு நடுங்குது. புட்டினோட ரஷ்யாவோட இப்போது அதிபர் இருக்கல விளாடிமிர் புட்டின், அவரோட மானசீக குருவும் வேற யாருமே கிடையாது, ஜோசப் ஸ்டாலின் தான். சம ஹிஸ்டரி இல்லைங்க, அவரோட பெயர் இவருக்கு. ஓகே, மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த இன்டர்வியூல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பதிவு பண்ணியிருந்தார். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சைக்கிளில் டபுள்ஸ் போகக்கூடாதான், சைக்கிள்லேயே டபுள்ஸ் போகக்கூடாதான். அப்போலாம் எம்ஜிஆர் படம் பார்க்கறதுக்காக இவங்க அந்த குறிப்பிட்ட விதியும் மீறி சைக்கிளில் டபுள்ஸ் போயிருக்காங்க. யாரும் ஸ்டாலின் அவர்களும் அவரோட நம்பரும். ஒரு இடத்துல போலீஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க, பிடிச்சி ஸ்டேஷன் வரைக்கும் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்களாம். கடைசி வரைக்கும் அவரோட செல்வாக்கை பயன்படுத்தவே இல்லையா. ஏன்னா அந்த டைம்ல கலைஞர் அவர்கள், மு க ஸ்டாலினோட அப்பாவான கலைஞர் அவர்கள் அமைச்சராக இருந்தார். கடைசி வரைக்கும் அப்பாவோட பேரை பயன்படுத்தாம அந்த போலீஸை ஒரு இடத்துல கண்டுபிடிக்க போயிட்டு, இல்லைங்க நீங்க எதுவுமே எங்களுக்கு தயவு தட்சணை காட்ட வேணாம், சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்களாம். இதே இந்த இன்டர்வியூல அவர் பகிரங்கப்படுத்தியிருந்தார். ஆக்சுவலாக ஸ்டாலின் அவர்களை பற்றி விமர்சிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க, ஆதரவு தெரிவிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க, எதிர்ப்பை பயங்கரமாக பதிவு பண்ணுறவங்க பல பேர் இருக்காங்க. பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்பேற்பட்ட சூழல்ல நாம இதுக்கு முன்னாடி பாஜகவோட பிரதான முகங்கள் ஒரு சிலர்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா எஸ் வி சேகர் அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. அந்த ஒரு பேச்சை உங்க முன்னாடி நான் கொண்டு வரேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும், அரசியல் அப்படின்றது மேடைகளில் நடக்கிறது வேற, தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிறது வேற, மக்கள் புரிஞ்சுக்கிறது வேறுன்ற உண்மை.
ஸ்டாலின் அவருடைய சரியான உழைப்பும் தகுதியான கூட்டணியும் அந்த ஒரு இது, அது கலைஞருடைய ஆசி, அவருடைய ஆத்மாவுடைய வழிகாட்டுதல் ஜெயிச்சிருக்காரு. அவர்கள் எல்லாத்தையும் தாண்டி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய கடவுள் நம்பிக்கை.
அது எங்கடா அங்கே நீங்கள் வரலையேன்னு பார்த்தேன், கரெக்டாக வந்துட்டு.
கண்டிப்பாக அங்கே தான் வருவேன் நான். இப்போ நான் சார் பழைய பேட்டி பழைய பேட்டிலேயே சொல்லி, ஆமாம் சார், ஒரு குடும்பத்தில் எட்டு பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாட்டா கூட ஒருத்தருக்கு இருக்கிற கடவுள் நம்பிக்கை அத்தனை பேரையும் காப்பாற்றும்.
அதாவது அவங்க சாமி கும்பிட்டதுனால தான்.
அதுதான் யார் வீடாக இருந்தானே, வீரமணி வீட்டில் கூட அப்படி தான்.
ஏன் சார் அவர் மேலே இவ்வளோ கோவம் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அவர் செஞ்சதை சொல்கிறேன். எனக்கு என்ன கோவம்? நான் அவர் வீட்டுக்கு பல தடவை இருக்கேன். ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போயிருக்கேன், வந்திருக்கார்.
இல்லை உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு ஸ்டாலின் அவர்களாக வந்திருக்காங்க. ம்,
கனிமொழி வந்திருக்காங்க, அறுபதுக்கு வந்தாங்க. ஒரு துரைமுருகன் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆனாலும் எப்படி தாக்கி பேசுறீங்களே?
தாக்கி பேசலை, இஷ்யூவை விமர்சிக்கிறோம்.
நபர்களை இல்லை, இஷ்யூ விமர்சிக்கிறோம்.
இஷ்யூ இன்னி இன்றைக்கும் இப்போ நாளை காலையில் முதலமைச்சரை பார்க்கணும்னு நினச்சேன்னா நான் ஃபோன் பண்ணி வர்றேன்னு சொல்லிட்டு போய் பார்த்துருவேன்.
ஓகே, ஆனால் இதே அளவுக்கு நீங்கள் இப்போ பார்க்க போறீங்களே?
இப்போ போனேனே
ஓகே, இப்போ பார்க்க போறீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட உங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருக்கும்? அவர் கேட்பாரா, என்ன ராஜா சார் இது போல பேசுறீங்க என்னை பற்றி?
அப்படிலாம் அவரும் கேட்க மாட்டார், நானும் அது மனசில் வச்சுட்டு போக மாட்டேன். இப்போ திரு என்னுடைய நண்பர் E V K S Elangovan, E K S Elangovan அவருடைய மகள் திருமணம் கூப்பிட்டுருந்தார். அறிவாலயத்தில் நடந்தது. அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்தது. போயிட்டு தான் வந்தேன்.
வரவேற்றார்கள். எல்லாரும் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுத்து போனாங்க, எடுத்துனோம். அதெல்லாம் வேறு. இப்போ பேசுகிறதும் கூட எனக்கு அந்த கட்சி மீது எனக்கு என்ன வன்மம்?
அண்ட் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வரைக்கும் விவாதத்துக்குரிய பேசுபொருளாக பார்க்கப்பட்டிருக்க விஷயம், மிசாவை பற்றி பேசியிருந்தாருங்க அந்த இன்டர்வியூவில். படிப்புக்கு பிறகு மிசா அரசியல் அப்படியே போயிடுச்சு, அதே நேரத்தில் எமர்ஜென்சி வேற வந்துருச்சு அப்படின்னு அந்த இன்டர்வியூல பதிவு பண்ணியிருந்தார். அவரோட அரசியல் வாழ்க்கை ஆரம்ப புள்ளி இருக்குல்ல, அது எல்லாம் இங்கே தான். அது என்னப்பா மிசா எமர்ஜென்சி புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெளிவாக விளக்குறேன். என்னாச்சுன்னா, நம்மளோட இந்திய நாட்டோட பிரதமரா இந்திரா காந்தி அவர்கள் இருந்தாங்களே, அந்த டைம்ல இந்தியாவில் கொண்டு வரப்பட்டதான் இந்த எமர்ஜென்சி, அவசர காலநிலை பிரகடனம். Nineteen seventy five to nineteen seventy seven கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மாதங்கள் நம்ம நாடு பரபரப்போட உச்சகட்டத்தில் இருந்துச்சு. ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆரம்பிச்சு மார்ச் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் இந்த எமர்ஜென்சி பீரியட் நம்ம நாட்டில் கதிகலங்க வச்சிருந்துச்சு. ஜனநாயக செயல்முறைகள் இருக்குல்ல, அது எல்லாமே முடக்கப்பட்டுச்சு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா, நம்ம இந்தியாவில் பிரதமருக்கு எதிராக இருந்த அரசியல் முகங்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் சிறையில் அடைக்கிற வேலை பெருசாக போச்சு. அதுலேயும் குறிப்பாக செய்திகள்லாம் பிரசுரிக்கப்படுதுல அந்த டைமில், அந்த செய்திகள் எல்லாமே அரசோட வழிகாட்டுதலின்படி மட்டும்தான் இருக்கணும். ஒரு செய்தி மக்கள் முன்னாடி பத்திரிகை வடிவில் போய் சேர்றதுக்கு முன்னாடியே அரசு அதை ஃபுல்லாக தணிக்கை பண்ணிடுவாங்க. இந்தந்த வார்த்தைகள் தான் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது, நாங்கள் கொடுக்கறத மட்டும் தான் போடணும்னு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அப்பேற்பட்ட தணிக்கை முறை அந்த டைம்ல அமல்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஏன்னா ஒன்று ரெண்டு செய்தி போதும் பரபரப்பாக பெருசாக மாற்றுறதுக்கு. அதனால தான் கவர்மெண்ட் அப்போ ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அண்ட் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் நிறைய முன்வைக்கப்பட்டுச்சு அந்த எமர்ஜென்சி டைம்ல. இதை தான் ஸ்டாலின் அவர்கள் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்து மிசா. மிசான்றது உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம்னு சொல்லுவாங்க. எம்ஐஎஸ்ஏ இது அதோட ஸ்பெல்லுங்க. இதுக்கான விரிவாக்கம் maintenance of internal security act. இது ஒரு சட்டம். இந்த மிசா சட்டம் யாரோட ஆட்சியில கொண்டு வரப்பட்டுச்சு தெரியுமா? எமர்ஜென்சியை யார் கொண்டு வந்தாங்களோ அவங்களோட ஆட்சியில தான். It means Indira Gandhi அவர்கள் ஆட்சியில. இந்த மிசா சட்டத்தின்படி இந்தியாவில பல பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. அதுல நாமெல்லாம் அறிஞ்ச ஒரு சில முக்கியமான அரசியல் தலைவர்கள் யார் யாருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, லாலு பிரசாத் யாதவ் அவர்கள். இவர் ஆக்சுவலாக அவரோட பொண்ணுக்கே மிசான்ற பேர்ல ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வச்சிருப்பாருங்க. இந்த மிசால் அவர் உள்ள போனார்ல, இதை நினைவு கூர்றதுக்காக. அடுத்தபடியா லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார் மிசா சட்டத்தின் கீழே. அடல் பிஹாரி வாஜ்பாய் இந்தியாவோட முன்னாள் பிரதமர், அவருக்கு இந்த கதி. மு கருணாநிதி அவர்கள், வைகோ அவர்கள், வீரபாண்டிய சார்முகம் அவர்கள், ஆர் சின்னசாமி அவர்கள், முரசொலி மாறன் அவர்கள், ஆற்காடு வீராசாமி அவர்கள், கடைசியா மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி மிசா சட்டத்துல உள்ள போயிருக்க விஷயம் இருக்குல்ல, இதைத்தான் அந்த இன்டர்வியூல அவர் அப்படி பதிவு பண்ணியிருந்தார். மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் நினைவிடத்துக்கு அவர் அடிக்கடி போயிட்டு வருவாராங்க. இப்போ சிட்டிங் சிஎம்ஆ இருக்கார்ல, இந்த டைம்லேயே போயிட்டு வருவாராம். அது எதுக்காகனா, கலைஞர் அவர்களோட கொள்கைகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கானே, அந்த ஒரு பெரிய பொறுப்பு இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு எண்ணம் அடிக்கடி மனசுல வர்றதை நினைச்சு நினைச்சு அவர் நினைவிடம் போயிட்டு அமர்ந்து அங்க மரியாதை செலுத்திட்டு வருவாராங்க. இந்த நேரத்துல ஒரு ஃபுட்டேஜ் உங்களுக்கு காட்ட விரும்புறேன். அவர் முதலமைச்சரா கிட்டத்தட்ட உறுதி ஆயிட்டாப்ல. அந்த டைம்ல கலைஞர் அவர்களோட நினைவிடத்துக்கு அவர் போயிருந்தாருங்க. போயிட்டு அங்க மரியாதை செலுத்திட்டு தான் அதுக்கப்புறம் பதவி பிரமாணம்ன்றது பெருசா நடந்துச்சு.
கலைஞர் அவர்களை பற்றி இவர் என்ன ஒரு விஷயத்தை தூக்கி சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வறியாமல் உழைத்தவர் கலைஞர்னு பதிவு பண்ணியிருந்தார். இது ஆக்சுவலாக அரசியலில் திமுகவோட பிரதான எதிர்கட்சியினராக இருப்பாங்களா, அவங்களே சொல்கிற ஒரு விஷயம் தான். உழைச்சிக்கிட்டே இருந்தார் அதிகமாக, எப்போ சாப்பிட்றாரு போறாரு வராருன்னு தெரியாது, உழைச்சிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லிட்டு. அவரோட சமாதியில் கூட போய் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியம் இடம் பிடிச்சிருக்கும். அந்த வாக்கியம் தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அவர்கிட்ட, அதாவது கலைஞர் அவர்கள்கிட்ட நான் பார்த்து வியந்த விஷயம் இதுதான்னு அவரே அந்த இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருந்தாருங்க. ஓகே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தொகுப்பு உங்ககிட்ட காட்டுறேன். இந்த சட்டசபை எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதில் கடைசியாக தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் திமுக ஜெயிச்சிட்டாங்க, ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. கரெக்டாக அப்போ நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். ஸ்டாலின் அவர்கள் ஜாதகப்படி பார்த்தா அவரால் முதலமைச்சராக வரவே முடியாதுன்னு பல பேர் கணிச்சிக்கிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா? அது எல்லாத்தையும் பொய்ப்பிச்சுட்டு அவர் முதலமைச்சராக பதவி ஏற்றார். அதுவும் முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த அரங்குக்குள்ள ஆர்ப்பாட்டம் எழுந்துச்சு பாருங்க, அப்படி இருக்கும் அந்த மூமெண்ட்லாம். இந்த ஒரு ஆய்வு தொகுப்பு உங்களுக்காக.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன்.
வேற லெவல் மாசா இருந்துச்சு இல்லைங்க. திமுக பற்றி இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள், நிறைய குற்றச்சாட்டுகள், அவங்க பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நாமளும் சொன்னோம், மற்ற ஊடக தளங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்மளை ஆள போகிற தலைவர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த கண்ணோட்டத்தில் அவருக்கான மரியாதையும் அவரோட கட்டளையை ஏற்றுக்கிற மனப்பான்மையும் கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு இதுக்கப்புறம் தேவைதான். இதில் இந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஈவெண்ட்டில் ஸ்டாலின் அவர்கள் நிமிர்ந்து பார்த்த ஒரு விஷயத்த சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஒரு பார்வை போதுங்க, பல விஷயங்கள் நம்மளுக்கு உணர்த்துது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இப்போ உடைக்கப்பட்டிருக்கு, அதை உணர்த்துது. இதில் மொதல் விஷயம், ஸ்டாலினுக்கு ஜாதக கட்டம் சரியில்லைப்பா. அவர் என்னதான் பண்ணாலும் தமிழக முதலமைச்சர் இருக்கையில் அமரவே முடியாதுன்னு பல ஜோசியக்காரங்க சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ எதுக்கு, பிரதான கட்சியான பாஜக தேசிய அளவில் இப்போ இருக்க இருக்காங்க பார்த்தீங்களா கோல வச்சுக்கிட்டு, அதில் இருக்க ஒரு சில நிர்வாகிகள் கூட ஸ்டாலினுக்கு ஜாதக கட்டம் சரியில்லை, அவரெல்லாம் வாய்ப்பே கிடையாது, முதலமைச்சர்னு கனவு காணலாம் அவ்வளோதான், ஆனால் அந்த சீட்டில் உட்கார முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த மொதல் விஷயத்தை திராவிட கட்சியான திமுக இப்போ உடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, திமுகன்னு எடுத்துக்கிட்டாலே கருணாநிதி அவர்களுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் இருக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது ஸ்டாலினால கண்டிப்பாக மேலே வரவே முடியாது, அவங்க அப்பா உட்காந்து அந்த சீட்டில் இவரால் உட்காரவே முடியாதுன்னு பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுக்கும் ஸ்டாலின் அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் மேலே ஒரு விஷயம் சொன்னாங்க, ஸ்டாலினோட மகன் இருக்கார்லங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவரு கூட தமிழகத்தை ஆளலாம், இவருக்கு கூட ஜாதக கட்டம் பல இருக்கு, இதெல்லாம் சொல்லுது. ஆனா அவரோட அப்பா இருக்கார்ல மு க ஸ்டாலின், அவரால் தமிழகத்தை ஆள்ற ஒரு நிலைக்கு வரவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதாவது மகனால முடிகிற விஷயம் தந்தையால முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்டும் இப்போ உடைக்கப்பட்டிருக்கு. நடிகர் நடிகைகளுக்கு அழகு எந்த அளவு முக்கியமா பார்க்கப்படுமோ அதே அளவு அரசியல்ல ஜொலிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பேச்சு திறன் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்பேற்பட்ட பேசுற வல்லமையே ஸ்டாலின் கிட்ட பெருசா கிடையாது. துண்டுச்சீட்டை வச்சு மட்டும்தான் அவர் எல்லா மேடைகளையும் பேசுறாரு. துண்டுச்சீட்டை மட்டும் கையில இருந்து உருவிட்டா கண்டிப்பா அவரால் பேசவே முடியாதுன்னு திமுகவோட பிரதான எதிர்கட்சியா இருக்கு அதிமுக, அதை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை பல பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களையே கடந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் கூட இதே கமெண்ட்டை முன் வச்சிருந்தாங்க. இந்த அளவு பேச தெரியாத ஒரு நபரால முதலமைச்சர் இருக்கையில அமரவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதையும் உடைச்சிட்டாரு. இந்த கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன்ல அதிமுக அரசை விமர்சிச்சு திமுகல இருந்து ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா நிறைய கருத்துக்களை பதிவிட்டே வந்தாங்க. இது போல மக்களுக்கு நீங்க இவ்வளவுதான் பணம் கொடுக்குறீங்க, கொரோனா நிவாரண நிதின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பத்தாது, அந்த பணத்தை அதிகப்படுத்தணும், மக்களுக்கு நீங்க இதை செய்றீங்க இதெல்லாம் பத்தாது, இன்னும் இதை மேல மேல செய்யுங்க, இப்படி நிறைய விமர்சனங்களை முன் வச்சுட்டே இருந்தாங்க. இதனால ரொம்ப கடுப்பான அதிமுக தரப்பு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா? திமுகவால வெறும் குறைய மட்டும் தான் சொல்ல முடியும், அவங்களால பெருசா எக்ஸிக்யூட் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆட்சியில இல்லை அப்படின்ற விரக்தியிலேயே இவ்வளவு விஷயங்களை, சாத்தியமே இல்லாத விஷயங்களையும் திமுக சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப ஆட்சிக்கு வந்ததுமே ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முக்கியமான கோப்புகளை கையெழுத்திட்டு அதையும் உடைச்சிருக்காருங்க. குறை மட்டுமே சொல்றவங்களுக்கு ஆள்ற தகுதி இல்லை, கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தகுதியும் கிடைச்சிருக்கு, மேல ஆளவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களுக்கும் மேல பொதுவான விமர்சனமா என்ன நம்ம முன் வச்சிருந்தாங்க, கலைஞர் அப்படின்ற ஃபேஸ் பிராண்ட் இல்லாம திமுகவால கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ தனி பெரும்பான்மையோட திமுக ஆட்சியை பிடிச்சிருக்கு. திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் ரொம்ப பில்டப் கொடுத்து பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு யாருமே தப்பா நினைக்க வேணாங்க. ஏன்னா அரசுல அங்கம் வகிக்கிறவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம விமர்சிக்கிறோம், அவங்க நல்லது பண்ணா அதையே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இதுதான் ஊடகத்தோட வேலை, அதை தான் இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர்கிட்ட இருந்து நீங்க எதை கத்துக்கிறீங்களோ இல்லையோ, நான் ஒரு விஷயத்த கத்துக்கிறேன், இதுக்கப்புறம் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, பசியோடு உட்காரு பசியோடு எழுந்துரு அப்படின்ற ஒரு வாக்கியத்தை அவர் இன்டர்வியூல பதிவு பண்ணியிருப்பாருங்க. வைரமுத்து அவர்கள் சொன்னதை மேற்கோள் காமிச்சிருப்பாரு. இதைத்தான் நான் என்னோட டயட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு அவர் சொல்லியிருப்பாரு. புரியலையாங்க? ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரொம்ப பசிக்குமா உக்காந்துருவோம். ஆனால் நிறைய வயிறு முட்டை சாப்பிட்றக்கூடாது, கொஞ்சம் பசியோடவே எழுந்துக்கணும், அதாவது அளவாக சாப்பிட்டு எழுந்துக்கணுன்றாங்க. இதையே தான் நிறைய மருத்துவர்கள் இப்போ வரைக்கும் ஆலோசனையாக பல பேருக்கு முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வயிறு முட்டை சாப்பிட்டு படுக்காதீங்க, உங்களுக்கு எந்த அளவு பசி தீருதோ அந்த அளவு சாப்பிட்ருங்க, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்களே. ஆக்சுவலாக உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முக்கியமான டயட் பிளான் போல இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்குறது, இந்த பெட்டில் படுத்துக்கிட்டு காலை ஆடிக்கிட்டு இருக்குது, இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
அவர் வீட்டில் மீன் தொட்டி ஒன்று இருக்குமாங்க. அந்த மீன் தொட்டியை பார்த்துக்கிட்டே டீ குடிக்கிறது தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரா, இந்த டிவி சேனல்ஸ் இருக்குல்ல, செய்தி ஊடகங்கள் இருக்குல்ல, நியூஸ் டிவி சேனல்ஸ், அதில் போடப்படுற நியூஸ் எல்லாத்தையுமே உட்காந்து பார்ப்பாராம். பார்த்து எந்த ஏரியாவில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு செய்தி வந்துச்சுன்னா அதை தீர்க்கறதுக்கு முனைப்பு காட்டுவாராம். ஃபோன் பண்ணி அந்தந்த தொகுதிகளில் இருக்கிறவங்க கிட்ட பேசி என்ன பிரச்சனை பாருங்க அதுன்னு சொல்லி அவங்கள புஷ் பண்ணுவாராம். இந்த வேலையெல்லாம் வீட்டில இருந்தே பார்ப்பேன்னு கூட அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக செய்தி ஊடகங்கள் எதுக்காக அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்களே, சில அறிவிலிகள். செய்தி ஊடகங்கள் இதுக்காக தான், மக்கள் குறைய பேசுறது தான் முத வேலை செய்தி ஊடகத்துக்கு, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா விஷயங்களையும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்டென்ட்டை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் கண்ணோட்டத்தோடவோ இல்லைன்னா ஒரு கட்சி சார்ந்த கண்ணோட்டத்தோடவோ சித்தாந்த கண்ணோட்டத்தோடவோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. பொதுப்படையாக ஒரு சிஎம்பா அவருக்கு இந்த ஹேபிட்லாம் இருக்குது, அவர் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்கு முன்னாடி இவ்வளோ இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த கண்டென்ட் புரியும், சொல்கிற எண்ணியம் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா முத்திரைகள் வழக்கம்போல குத்த தான் செய்வீங்க. அது ஏன் நான் சொல்லிடுறேன், ஒருத்தரை பிடிக்குதோ இல்லையோங்க, ஆனால் அவங்க கிட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இவரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதில் எதனா ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதப்பட்டால் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.